ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்யப்படுறார் அப்படிங்கிற ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் கடந்த சில நாட்களாக உலா வந்தது. அதை பார்த்தா ரசிகர்கள் பலரும் இது உண்மையா பொய்யா என கேள்வி கேட்டு வந்த நிலையில் ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களை இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அவரே தெரிவிச்சிருக்காரு. அதாவது ஜெயம் ரவி அவர்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதியினருக்கு இரண்டு மகன்கள் இருக்கும் நிலையில் ஜெயம் ரவி அவர்கள் கடந்த சில மாதங்களாகவே தன்னுடைய மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்து பிரிந்துள்ளதாகவும் அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையில்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள் என ரசிகர்கள் அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களிடம் பகிர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். நீண்ட கால யோசனை மற்றும் பல பரிசீலனைகளுக்கு பிறகு எனது மனைவி ஆர்த்தியுடனான திருமண வாழ்விலிருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்வுக்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனி உரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக்கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்பொழுதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியும் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி என ஜெயம் ரவி என அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. திருமணமாகி பதினைந்து வருடங்கள் கழித்த நிலையில் இவங்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கும் நிலையில் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது திரையுலகர்கள் மத்தியிலும் ரசிகர்கள் மத்தியிலும் அவங்களுடைய குடும்பத்திலையும் பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பலரும் ரெண்டு மகன்கள் இருக்கும் நிலையில் ரெண்டு பேரும் பிள்ளைங்களுக்காவது சேர்ந்து வாழ்ந்திருக்கலாமே என பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.